துணைவேந்தர்களை காவல்துறை மிரட்டுவதாக ஆளுநர் RN Ravi தற்போது மாநாட்டில் பேசி வருகிறார். இது தொடர்பான விவரங்களை நாம் கேட்டு பெறுவதற்காக மாநில துணைத் தலைவர் திரு நாராயணன் திருப்பதி அவர்கள் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு நாராயணன் திருப்பதி. தற்போது உதகையில் துணைவேந்தர்கள் மாநாடானது நடைபெற்று வருகிறது. அதில் ஆளுநர் RN Ravi துணைவேந்தர்களை காவல்துறை மிரட்டியிருப்பதாகவும் இதனால் அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் யாரும் இதில் கலந்து கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.
மாநிலத்தினுடைய ஆளுநர், கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் என்று சொல்வார்கள், அவர் மாநிலத்தினுடைய காவல்துறை மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களுடைய துணைவேந்தர்களை மிரட்டி ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க கூடாது என்று சொல்கிறார் என்றால் இது மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். இது குறித்து உடனடியாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதில் இருக்கக்கூடிய யார் மிரட்டினார்கள், ஏன் மிரட்டினார்கள், அப்படி மிரட்டியதற்கு காரணம் என்ன, அதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது போன்ற அத்தனை விவரங்களையும் வெளியிட வேண்டும். ஒரு ஆளுநர் இப்படி சொல்லியிருக்கிறார் என்றால் அவருக்கு உறுதியான ஆதாரபூர்வமான ஒரு உண்மை இல்லாமல் அதை கூறியிருக்க மாட்டார் என்பது தெளிவாகிறது. அதனால கல்வியிலே அரசியல் செய்வது என்பது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. உடனடியாக முதல்வர் அவர்கள் இந்த விவகாரத்துல இது எப்படி நடந்தது, யாருடைய உத்தரவின் பேரில் இது செயல்பட்டது, இந்த மாதிரி காவல்துறை நடந்து கொண்டார்கள் என்பதை தெரிவிக்க வேண்டும்.
சார், அதே போல அண்மையில் ஒரு தீர்ப்பும் உச்சநீதிமன்றம் வழங்கியது. அதாவது வேந்தர்கள் நியமிப்பது மட்டுமே துணைவேந்தர்களை நியமிப்பது மட்டுமே முதலமைச்சருக்கு கீழ் வரும் என்பது. தற்போது வேந்தராக ஆளுநர் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது இதில் கலந்து கொள்வதற்கு ஒருவேளை முதலமைச்சர் தரப்பிலிருந்தே ஒரு முட்டுக்கட்டை போடப்பட்டிருக்கும் என்பது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
அரசின் கீழ் அரசு யார் செய்திருந்தாலும் தவறுதான். அரசு வேந்தர்களை நியமிக்க வேண்டும், துணைவேந்தர்களை நியமிக்க வேண்டும் என்றுதான் அந்த தீர்ப்பு வந்தது. அது உச்சநீதிமன்ற தீர்ப்பை நாம் எதுவும் விமர்சிப்பதற்கு இல்லை. ஆனால் இப்பொழுது நடந்திருப்பது ஒரு மாநாடு நடக்கிறது, அதுவும் அறிவியல், செயற்கை நுண்ணறிவு போன்ற பல்வேறு விஷயங்களை வைத்து வல்லுநர்களை வைத்து நடக்கும் பொழுது கூடுதலாக இந்த பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள் அது குறித்து அறிவதில் என்ன தவறு இருக்கிறது? இதுல ஒன்றும் சட்ட ரீதியான விஷயம் ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை காவல்துறையினை வைத்து மிரட்டி தடுப்பது என்பது உண்மையிலேயே கண்டனத்துக்குரியதுதான்.
சார், அதே போல தற்போது தமிழ்நாட்டில் கல்வியின் தரமும் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக ஆளுநர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதாவது அரசு பள்ளி மாணவர்களுக்கு 2ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தை கூட படிக்க தெரியவில்லை என்று அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறது?
தமிழ்நாட்டுல தமிழ் கூட படிக்க முடியவில்லை மாணவர்களால் என்பது உண்மையிலே வருந்தத்தக்கது. அந்த தமிழில் தேர்ச்சி பெறாமல் தேர்ச்சி பெறாமல் தோல்வியுற்றவர்களை மார்க் போட்டு அவர்களை கூடுதலாக மதிப்பெண்கள் கொடுத்து அவர்கள் தேர்ச்சி பெற்றதாக அறிவிப்பதாக சமீபத்தில் ஒரு நாளிதழில் படித்தேன். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமைதான் தமிழகத்தில் இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சிதான், திராவிட மாடல் கட்சிகள் தான் என்பதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. தமிழை கூட இப்பொழுதெல்லாம் ஆங்கிலத்திலே எழுதக்கூடிய ஒரு மோசமான அவல நிலை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. இன்று மாணவர்கள் கூட நம்முடைய சமூக ஊடகங்களிலே தட்டச்சு செய்யும் பொழுது தமிழ் வார்த்தைகளை ஆங்கிலத்திலே தட்டச்சு செய்வது உண்மையிலேயே அதிர்ச்சி அளிக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் மோசமான கல்வி நிர்வாகம்தான் என்பதில் மாற்று கருத்து எனக்கு இல்லை.
சார், தற்போது உளவுத்துறை மூலமாகவும் துணைவேந்தர்களுக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே காவல்துறை ஒரு பக்கம் மிரட்டி இருக்கிறது, உளவுத்துறையும் துணைவேந்தர்களை இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடாது என்று மிரட்டி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
மலிவான அரசியல் என்பதற்கு இதை தவிர வேற என்ன இருக்கிறது? ஆளுநர் தன் கடமையை செய்கிறார். ஆளுநர் கல்விக்கான தன்னுடைய பொறுப்பை செய்து கொண்டிருக்கிறார். இதுல அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு நடந்து கொள்வது என்பது தவறானது. சமீபத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இப்போ இந்த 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 தீர்ப்பின் அடிப்படையில மறுபடியும் வேறு வழக்குகள் வந்தால் அரசாங்கத்தை என்னவெல்லாம் நீதிமன்றம் சொல்லும் என்று அவர்கள் யோசனை செய்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்காமல் கல்வியில அரசியல் செய்வது என்பது கல்வி வியாபாரிகளுடைய ஒரு மோசமான நடவடிக்கையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இணைப்பிலே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு நாராயணன் திருப்பதி.
நன்றி.